பைக் டாக்ஸியை தடை செய்யக்கோரி சென்னை எழும்பூரில் இருந்து தலைமை செயலகத்தை நோக்கி ஆட்டோ ஓட்டுநர்கள் பேரணியில் ஈடுபட்டனர். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
உடனடியாக இருந்து கேட்டு பார்த்தோம், உண்ணாமல் இருந்து கேட்டு பார்த்தோம். உதாசீனம் செய்ய, உதாசீனம் செய்ய திராவிட மாடல் தமிழக அரசை அடுத்த கட்ட போராட்டத்தை முரசே போக்குவரத்து துறையை உடனடியாக தலையீடு செய்து டூ வீலர் பைக் டாக்ஸியை தடை செய், தடை செய்.
கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராமச்சந்திரன் வழங்க கேட்கலாம். ராமச்சந்திரன், வணக்கம். யார் தலைமையில் இந்த பேரணி நடைபெற்றது? எவ்வளவு ஆட்டோ ஓட்டுநர்கள் இதில் பங்கேற்றார்கள்? இந்த பேரணியில் எவ்வளவு பாதுகாப்புக்காக போலீசார் குவிக்கப்பட்டனர்? கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம். ஓலா, ஊபர் மற்றும் ராபிடோ போன்ற தனியார் செயலிகள் மூலமாக செயல்பட்டு வரக்கூடிய பைக் டாக்ஸிகளை தடை செய்ய வேண்டும் என சென்னை எழும்பூரில் கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கத்தின் சார்பாக கோட்டையை நோக்கி முற்றுகையை நோக்கி பேரணியில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக பைக் டாக்ஸிகளால் தங்களது வாழ்வாதாரம் கடுமையாக பாதிக்கப்படுவதாகவும் பல ஆண்டுகளாக போராடி வரக்கூடிய நிலையில் தமிழக அரசு தொடர்பாக எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை எனவும் குற்றச்சாட்டை முன்வைத்தனர். குறிப்பாக ஆட்டோக்களை ஆண்டுக்கு ஒரு முறை எப்சி செய்வதாக அதற்கு கிட்டத்தட்ட 40,000 முதல் 50,000 ரூபாய் வரை செலவு செய்கிறோம். ஆனால் பைக் டாக்ஸி மஞ்சள் நிற போர்டு கூட இல்லாமல் வெள்ளை நிற போர்டு வைத்துக் கொண்டு சட்டத்திற்கு புறம்பாக அனுமதி தருவதாக குற்றச்சாட்டை முன்வைத்தனர். மேலும் சட்டத்திற்கு புறம்பாக செயல்படக்கூடிய பைக் டாக்ஸிகளை உடனடியாக தடை செய்ய வேண்டும் எனவும் அவர்கள் ஆட்டோ ஓட்டுநர்கள் சட்டைகளை கிழித்துக் கொண்டு தங்களது எதிர்ப்பை பதிவு செய்து வருகின்றனர், பதிவு செய்தனர். அது மட்டுமல்லாமல் மூன்றாம் நபரை வாகனத்தில் ஏற்றுவதற்கு காப்பீடு இல்லாமல் பல பைக் டாக்ஸிகள் சட்டத்துக்கு புறம்பாக இயக்குவதாகவும் குற்றச்சாட்டை முன்வைத்தனர். உடனடியாக தமிழக அரசு இதில் சரியான நடவடிக்கை எடுக்க வேண்டும், இல்லைனா இந்த தங்களது போராட்டம் மேலும் விரிவடையும் எனவும் ஆட்டோ ஓட்டுநர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ராமச்சந்திரன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.